ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 39வது சங்கீதம் 4வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தாவே, நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்று உணரும்படி என் முடிவையும் என் நாட்களின் அளவு இவ்வளவு என்பதையும் எனக்கு தெரிவியும்.
இந்த வசனத்திலே தாவீது நான் எவ்வளவு நிலையற்றவனாக இந்த வாழ்க்கையில இருக்கிறேன் என்கிறதை புரிந்து கொள்ள எனக்கு உதவி செய்யும் என்று கர்த்தரிடத்திலே கேட்கிறார். நம்முடைய அழகு, ஆரோக்கியம், ஆயுள், திறமை, படிப்பு, பணம், அந்தஸ்து, பெயர், புகழ் எல்லாமே நிலையற்றதாகத்தான் இருக்கிறது. நம்முடைய கடந்த காலங்களை நாம் நினைத்து பார்த்தால் நம்முடைய அழகும் ஆரோக்கியமும் எவ்வளவாய் குறைந்து போயிருக்கிறது. நம்முடைய ஆயுசு நாட்களிலே பணமோ படிப்போ அந்தஸ்தோ எதுவும் நிலைத்து நின்றது இல்லை. எல்லாமே ஒரு காலத்தில் மேலோங்கி இருக்கிறது. குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு அது கீழிறங்கி காணாமல் போய்விடுகிறது. சில மனுஷர்களை நாம் பார்க்கும்போது அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை வைத்துக்கொண்டு ஏழைகளை மிரட்டுகிறதும் வறியவர்களையும் எளியவர்களையும் துன்புறுத்துகிறதையும் பார்க்கிறோம். சில காலம் அவர்கள் அதை செய்ய முடிகிறது. ஆனால் அவர்கள் நம்பின ஆரோக்கியமோ என்றைக்கும் நிலை நிற்கிறது இல்லை. அழகு மனுஷனுக்கு மேன்மையையும் புகழையும் தேடித் தருகிறது. வெகு சீக்கிரத்தில் அது குலைந்து போய் விடுகிறது. மனுஷனுடைய படிப்பு, செல்வம் இவைகளெல்லாம் ஒரு காலத்திலே அவர்களை மேன்மையான இடங்களிலே உயர்த்தி வைக்கிறது. குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவைகள் அவர்களை விட்டு விலகி வேறு யாரோ ஒருவருக்கு அந்த இடத்தை வழங்கி விடுகிறது. இவர்கள் கைவிடப்பட்டு விடுகிறார்கள். இதுதான் மனுஷனுடைய வாழ்க்கை. ஆகவே வாழ்ந்திருக்கிற போதும், வசதி வாய்ப்புகளோடு இருக்கிற போதும், செல்வாக்கு இருக்கிற போதும், இது என்றைக்கும் இருக்கும் என்றோ, இதிலே நாம் வாழ்வோம் என்றோ, இதிலே நீடித்திருப்போம் என்றோ ஒரு மனுஷனும் நினைக்க இயலாது. இந்த உலகத்திலே எத்தனையோ பராக்கிரமசாலிகளாகிய மனுஷர்கள் இருந்திருக்கிறார்கள், புகழ்பெற்ற அரசர்கள் இருந்திருக்கிறார்கள், தத்துவ ஞானிகள் இருந்திருக்கிறார்கள், மாபெரும் அறிஞர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் எங்கே தேடி பார்த்தாலும் காண இயலாது. இதுதான் இந்த உலக வாழ்க்கை. நாமும் அப்படித்தான். ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த உலகத்திலே வாழும்படி நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த காலம் முடிவடைகிற போது நாமும் இந்த உலகத்தை விட்டு போய்த்தான் ஆக வேண்டும். வேத வசனத்தின்படி இந்த வாழ்க்கை நிலையற்றதுதான். ஆனால் நிலையான ஒரு வாழ்க்கையை பரலோகத்திலே ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். நிலையில்லாத இந்த வாழ்க்கைக்கு நாம் எடுக்கிற முயற்சிகளும், மாயையான இந்த வாழ்க்கை சார்ந்த காரியங்களுக்கு நாம் கொடுக்கிற முக்கியத்துவமும் நிலையான வாழ்க்கைக்கு கொடுப்போமானால் அது எத்தனை பிரயோஜனமாக காணப்படும். ஆகவே காலம் கடந்து செல்வதற்கு முன்பதாக, காலம் கனிந்திருக்கின்ற போதே எடுக்க வேண்டிய நல்ல முடிவுகளை எடுப்போம். செய்ய வேண்டியவைகளை சரியாக செய்வோம். வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்து புரிந்து வாழுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த நல்ல வாழ்க்கைக்காக ஸ்தோத்திரம். நிலையற்ற இந்த உலக வாழ்க்கையில மாயையான காரியங்களை நம்பி சார்ந்து கொண்டு ஏமாந்து போய்விடாதபடி இவையெல்லாம் கடந்து போய்விடும் என்கிறதை உணர்ந்து ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். நிலையான வாழ்க்கை பரலோகத்தில் இருக்கிறது என்கிறதை அறிந்து அதற்கானவைகளை செய்கிறதற்கு எங்கள் உள்ளங்களை நீர் திருப்பி உமக்கு நேராக்கும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஞானமாய் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.